தௌசண்ட் க்ரோர் எதிர்பார்க்கலாமா சார்?
நான் டூ தௌசண்ட் க்ரோர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன தௌசண்ட் க்ரோர்னு என்ன அப்செட் பண்றீங்க நீங்க.
கம்மி பண்ணிட்டேனா சார்? ஐயோ
பேர்ல Shiva ன்றவன் யாருங்க அந்த டைரக்டர்? அவன் அது கையில கிடைச்சா கொன்றுவேன். என்னடா நாங்கெல்லாம் நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு? ரத்தம்லாம் கொதிக்குது. ரெண்டு படம் பார்த்தோம் போன தீபாவளிக்கு, அது படம்டா. படமாடா எடுக்கிறீங்க? தேவி ஸ்ரீ பிரசாதா மியூசிக், அவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் அப்படியே போக போக சொல்லுங்க Suriya வை. படம்னா என்ன கேர பயிலுங்களா? நாங்கெல்லாம் காசு கொடுத்து பாக்குறாங்க, ஒரு ஒரு காசும் ஒரு ஒரு சும்மா கிடைக்குதா? பைத்தியக்காரத்தனமா படம், விஷுவலும் இல்ல, எஃபெக்டும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்ல.
Welcome to M T G stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா கங்கா கங்கா Kanguva Kanguva Roast தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kanguva ரோஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது, அதில் நான் சொல்லிடுறேன். Suriya சாரோட எஃபோர்ட்டை நான் பாராட்டுவேன். அந்த பிரான்சிஸ் Kanguva இந்த கேரக்டர்லாம் விட்டுருங்க, அவர் வந்து இந்த கதைக்கு மெனக்கெட்டு இருக்காரு, அதை நான் பாராட்டுவேன். அதை தவிர்த்து ஆர்ட் ஒர்க்கு, சினிமோட்டோகிராஃபிலாம் ஓரளவுக்கு நீட்டாக இருந்தது இந்த படத்தில், அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. அதுக்கு வந்து டெக்னிக்கலாக கொஞ்சம் மெனக்கெட்டிருக்காங்க. தேவஸ்ரீ பிரசாதோட தலைவனே சாங்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது கேட்க. இதெல்லாம் வந்து ப்ளஸ்ஸாக சொல்லிடலாம், மிச்சபடி நம்ம ரோஸ்ட்டில் பார்த்துக்கலாம்.
நெருப்பு நெருப்பு மாதிரி இருக்கும்.
சரி, ஆரம்பத்தில் என்ன காட்டுறாங்கன்னா ஏதோ நிலாவுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பாஸ்ட்டுக்கும் ப்ரெசண்ட்டுக்கும். அதை வச்சு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ரஷ்யாவுக்கு போயிடுவாங்க. ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து தப்பிச்சிருவான். தப்பிச்சு ட்ரெயின்லேருந்து ரஷ்யா டு கோவா வந்து வந்து ட்ராவல் பண்ணுவான். அது எப்படின்னு எனக்கு புரிஞ்சிடல, ரஷ்யாலேருந்து கோவாவுக்கு ட்ரெயின் விட்றாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரில. ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் இங்கே கோவாவில் யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா YOLO you only live once அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரான்சிஸ் இருப்பார், ஃப்ரான்சிஸ் தியோடர். வெக்கம், சோகம், பயம், ஆத்திரம் இந்த மாதிரி எந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸும் எங்களை வச்சுக்கிறது இல்லை, கி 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 அப்படின்னுவான், சரிங்களா. இந்த மாதிரி ஒரு கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார் இவர். யோகி பாபு, திஷா பட்டானி, கிங்ஸ்லி எல்லாரும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. போண்டி என்ட்டு பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், என்னவோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு பார்க்கும்போது ஏதோ காமெடின்னு நினச்சி வச்சுருக்காங்க. நான் அவங்களுக்கு தான் சிரிப்பு வரும் போல், நமக்கு ஒன்றும் வர காணும். ஏன்னா எப்படி நடிச்சு நல்லா இருக்குன்னு நடிச்சு நடிச்சாருன்னு தெரியல நம்ம Suriya வந்து.
சார்
நான் டூ தௌசண்ட் க்ரோர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன தௌசண்ட் க்ரோர்னு என்ன அப்செட் பண்றீங்க.
கம்மி பண்ணிட்டேனா சார்?
அதுக்கப்புறம் என்னென்னா இந்த கே எஸ் ரவிக்குமார், கோவை சரளா இவங்கெல்லாம் வேறு நடுவில் வந்துட்டு காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. நமக்கு தான் கிரிஞ்சாச்சு மண்டையில். இன்னும் இன்னொரு ஒரு மிஷினுக்கு அனுப்புவாங்க Suriya அண்ட் கோ. அந்த டீம் வந்து போகும். போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கரெக்டாக இந்த பையன் வந்துடுவான். எப்படி கண்டுபிடிச்சி வந்தாலும் நீங்கள் கேட்கக்கூடாது, வந்துடுவான், சரிங்களா. வந்து இந்த பையன் வந்து பண்ண இதை பார்த்துட்டாரு, மேட்ரை பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சுப்பார் Suriya வந்து. இந்த மாதிரி இந்த பையன் எதுவும் பேச மாட்டான், டிராயிங்காக வரைஞ்சிட்டு இருப்பான், சரிங்களா. அதுக்கப்புறம் இவனுக்கு சாப்பிட போகும்போது, சாப்பிட வாங்கி கொடுக்கும்போது திரும்பி இவங்க வந்துடுவாங்க. ஓய் டார்ச்சரை பண்ணாதீங்களா ஏய் அப்படி தான் இருக்கும். இந்த சீன்ஸ் கூட இங்கே ஒன்று ரெண்டு போடுறேன் பாருங்கள்.
அப்புறம் தரையில ஈரம் இருக்கும், பஜ்ஜி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாக்குல காரம் இருக்கும், காபி சாப்பிட்டதுக்கு அப்புறம் வர ஏப்பத்துல காபியோட வாசம் இருக்கும். It's a fact. முடிஞ்ச லெவலில் கூட கடைசியில் ஒரு நேசம் இருக்கும். I could feel love in the hair.
கிரிஞ்சுடா.
இப்பவும் சொல்றேன், ஃபோர்டீன்த் ஆஃப் நவம்பர் Kanguva நெருப்பு மாதிரி இருக்கும்.
அதான் இப்போ இதெல்லாம் பார்த்து மண்டை வலிக்குமா வெடிக்காதா? எனக்கு அதான் ஆச்சு, மண்டை வலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த ரஷ்யா கேங் வந்து அந்த பையனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இவன் வந்து வாய் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவான். கத்துன பிறகு அப்படியே ஃப்ளாஷ்பேக்கு போவாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் போனால் ரோமன்ஸ் வந்து ஐந்தீவுகளை வந்து கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க ஃபஸ்ட்டு குறி வைக்கிறது என்னென்னா பெருமாட்சி. பெருமாட்சி யாரோட இதுனா Suriya வோட இது. அதை வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. யாரை வச்சு பிடிக்கணும்னு வருவாங்கன்னா நட்டி நட்ராஜ் வச்சு பிடிக்கணும்னு வருவாங்க. சரிங்களா? நட்டி நட்ராஜ் வந்து தங்க காசு வாங்கிட்டு போட்டு கொடுத்துருவாரு. யார் யார் எங்கே இருப்பாங்க, எப்படி கொலை பண்ணலான்ற எல்லாம் டேக்கிள்ஸையும் சொல்லி கொடுத்துருவாரு. இவங்க உஷாராயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கருணாஸ் வந்து இது மாதிரி சொல்லிடுவார் நம்ம Suriya கிட்ட, ஒன்றுனே இந்த வீரன் ஒன்றுனே வந்து சூரன் கங்கா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போடுவாங்க. ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. Suriya வந்து ஒரே ஆளாக கில் எவ்ரி ஆர்மி, ஒரு ஒருத்தரே வந்து எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவாரு வச்சுக்கோங்களேன். முடிச்சு விட்டு நாலமா அப்படின்னு சரிங்களா? அப்படின்ற மாதிரி நமக்கு பார்க்கும்போது ஏ ஊன்னு கத்தணும்ல தேட்டரில். பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரம் கோடி ஒருத்தான படம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு படம் எப்படி எடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துகிட்டு நட்டி நட்ராஜுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தீயில வச்சு கொலை பண்ணிடுவாங்க. எங்கள் ஒய்ஃபும் நெருப்பில் ஏறிடுவாங்க. ஏறுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி என் பையனை பார்த்துக்கப்பா, இந்த மாதிரி அவனை தனியாக விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அவன் பையன் மாதிரி எடுத்து வளர்ப்பான். எதுக்கு அவன் பையன் மாதிரி எடுத்து வளர்த்த? நீ தான் அவங்க அப்பனை போட்டு தன்ன, அவன் பையன் வந்து உன்கிட்ட ஒட்டி உறவாடணும்னு நினைக்கிறியா? இவனே கங்கா, இவனை வச்சு கொளுத்திடுவாங்க. அந்த பையனை வந்து இவன் எடுத்து இது பண்ணிட்டு இருப்பான். சரிங்களா? அதுக்கப்புறம் ரோமன்ஸ் என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா, நட்டி நட்ராஜ் வச்சு இது பண்ணுறது இதாயிடுச்சு, இவங்களுக்கு யார் எதிரி? பக்கத்தில் இருக்கிற தீவிர ஒருத்தர் எதிரியாக இருக்கான், யார்? பாபி டியோல். அவனை இறக்கு அப்படியே போர் பண்ணலான்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணுவாங்க. இந்த டைமில் என்ன ஆகும்னா, அவங்க ஆட்கள் வந்து இறக்குவாங்களா Suriya அடிக்கிறதுக்கு. அந்த டைமில் இந்த பையன் வந்து குத்திட்டு போயிடுவான். நட்டியோட பையன் வந்து எங்கள் அப்பாவை குண்டியில் சும்மா விட மாட்டான்னு நெஞ்சிலே இறக்கிடுவாங்க கத்தியை. ஆனால் என்ன ஆகும்னா அவனுக்கு Suriya ஒன்றுமே ஆகாது. கத்தி இறக்குனாலும் அடுத்த சீனில் வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துவார். சரிங்களா? கத்திட்டு அடுத்த போருக்கு நான் ரெடி, வாங்கடா நான் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ரெடி ஆவார். அதுக்கப்புறம் அந்த பையனை சமாதானப்படுத்துவார். தம்பி தம்பி இந்த மாதிரி என்னை கொண்டுக்கோ, அப்புறம் வேணாலும் இதை மாதிரி நான் இந்த போரை முடிச்சிடுறேன், போரை முடிச்சிடணும் கூட உனக்கு கொலை பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கொஞ்சம் இந்த போர் மட்டும் பண்ண விட்றா தம்பின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுவான். என்னன்னா அந்த ஊர் மக்கள் கிட்ட கொண்டு போகும்போது எல்லாம் கல்லை வீசி எறிவாங்க, அவனை கொண்டு போ கொண்டு போ கொண்டு போன்னு அந்த அளவுக்கு முட்டாளாக இருப்பாங்க. கங்கா வந்து ஒன்று சொன்ன உடனே ரைட்டு கங்கா சொன்னா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப அறிவாளியாக காமிச்சிருப்பார் சிறுத்தை வந்து. இந்த அளவுக்கு ஒரு பிரில்லியன்ஸான ரேட்டிங் இருந்தாலே போகிறோம். படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நெருப்பு மாதிரி இருக்கா?
உங்களுக்கு நவம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு நெருப்பு மாதிரி ஒரு படம் வந்துட்டு இருக்குது.
அதான். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த பையனை கூப்பிட்டு கருங்காடுக்குள்ளே போயிடுவார். சரிங்களா? கருங்காட்டுக்குள்ளே போகும்போது சரி சும்மா இருந்தால் நமக்குலாம் போர் அடிக்கும்ல, இங்கே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணோம். சரி அந்த பையன் தண்ணியில் குளிச்சுக்கிட்டு இருக்கான், முதல்ல வருது. ஸோ முதல்ல கூட ஒரு ஃபைட் வைக்கணும். Suriya என்னன்னா முதலைய வந்து அப்படியே அறுத்துட்டே போவார், ஈஸியாக கொலை பண்ணி போட்டு அப்படியே ஜாலியாக வருவார். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே இதில் நெஞ்சில் கத்தி குத்திருக்கும். அதெல்லாம் it's not pain bro, it's for jolly, வெக்கமே இல்லையே அது மாதிரி தான் அப்படியே ஜாலியாக இருப்பார். சண்டை போட்டு அப்படியே முதலையை கொன்று போட்டுருவார். கொன்று போட்டு பையனுக்கு அப்புறம் மன்னிப்பு அப்படின்னு பாட்டு வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா இவங்களோட ஆட்கள்லாம் வந்துடுவாங்க கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த பாபி டியோலு ரோமன்ஸ்லாம் வந்துடுவாங்க. இவங்க வந்து இந்த சங்கிலேயே வந்து கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கங்குவாக்கும் கேட்டுரும், நீங்கள் பதினஞ்சு பேர் இருக்கீங்க, அவங்க இருபத்தஞ்சு பேர், எல்லாத்தையும் கொலை பண்ணி போட்டுருங்க அப்படின்னு உடனே கங்கா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு Kanguva வந்து எல்லாத்தையும் கொலை பண்ணுவார். கொலை பண்ணிட்டு அடுத்து பெரிய வாருக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சாங், ஃபயர் சாங், ஆதி நெருப்பே ஆகாது நெருப்பே படை நெருப்பே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பாட்டை போட்டு அடுத்ததுக்கு போகும்போது திரும்பி இங்கே வந்து பா எல்லாம் வந்துடுவாங்க. படைகள் பூராவே பாபி டியோலோட ஆட்கள் எல்லாம் வந்துடுவாங்க. வந்தவொடனே இங்கே திரும்பி சண்டை ஆரம்பிக்கும். இப்போ இங்கே வந்து இந்த சண்டை நிற்கணும்னா ஒருத்தரால முடிஞ்சும், ஒரே ஒரு காரணம்தான் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்துவாங்க. தலைவனே என் தலைவனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் வருவார். வந்துட்டு திரும்பி சண்டை போடுவாங்க. சண்டை சண்டை இல்லை கத்துறான், சண்டை போடுறாங்க. Screen play define screen play Siva, கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் போய் படிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன நூறு கோடி வரதே கஷ்டம்தான். அதான் நான் சொல்லுவேன். நீங்கள் ரெண்டாயிரம் கோடி காசு சொல்கிறதுல மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நம்புறேன், முழுசா நம்புறேன், நெருப்பு மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன்.
இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா திரும்பி ப்ரெசன்ட் போர்ஷனுக்கு வந்துடுவாங்க. ஃப்ரான்சிஸ் தியோடர் அவர் வந்துடுவார். ஆய் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சேஸ் பண்ணிட்டே போவார். இந்த ஃப்ளைட்டில் வந்து அந்த பையனை காப்பாற்றணும்னு பின்னாடி ஓடி போயிட்டு ஃப்ளைட்டில் எகிரி குதிச்சு உள்ளே போய் எகிரி குதிச்சிருவார். சரிங்களா? அதே சமயம் இங்கே கப்பலில் வந்து பாபி டியோலு அவங்க ஆட்கள்லாம் வருவாங்க. எல்லாத்தையும் Suriya ஒருத்தரே எல்லாத்தையும் அடிச்சு போட்டுருவார். அவ்வளோதான். அடிச்சு போட்டு இங்கே வந்து அந்த பையன் வந்து கீழே தொங்கிட்டு இருப்பான் கப்பலில். அதே மாதிரி இங்கே உள்ளே மாட்டிக்கிட்டு இருப்பான். இங்கே Suriya வந்து அடிப்பார். அதாவது கரண்ட் Suriya பிரான்சிஸ் வந்து எல்லாத்தையும் அடிப்பார். அப்படியே அங்கே இடியில் பார்த்தீங்கன்னா Kanguva மூஞ்சி வந்துட்டு போகும். அதே சமயம் இங்கே வந்து பாபி டியோலோட ஆட்கள்லாம் அடிச்சு போட்டிருக்கும் போது, ஐயா நீங்கள் உயிரோடு இருக்கணும், நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இருந்தால் ஒரு இனமே உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பையன் செத்து போயிடுவான். அங்கே திரும்பி கத்த ஆரம்பிச்சிருவார் Suriya ஏன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பாபி டியோலுக்கும் Suriya வுக்கும் சண்டை. ஆப்வியஸ்லி Suriya ஜெயிச்சிருவார், உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்கள்லாம் அடிச்சு போட்டு Suriya தான் அந்த சின்ன பையனை காப்பாற்றிடுவார். காப்பாற்றின பிறகு அந்த சயின்டிஸ்ட்க்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் போயிடும், ஐயா இது மாதிரி அந்த பையனை காப்பாற்றிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் போயிடும். இப்போ ப்ரெசன்ட் பர்சன் அந்த பாஸ்ட் பர்சனுக்கு வந்தோன்னா இங்கே எல்லாருமே கொன்னுட்டாங்க. இந்த பாபிடியோட ஃபேமிலியில் இப்போ யாருமே உயிரோட இல்லும் போது ஒருத்தன் வரான். பார்த்தீங்கன்னா அவன் வந்து நல்ல பொறப்பு இல்லை, வேலைக்காரிக்கு பிறந்தவன் சொல்லிட்டு அவரை அசிங்கப்படுத்துகிறாங்க. எங்கள் அப்பாவோட இடத்த நான் தான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு Karthi வந்து இந்த இடத்துல வராரு. Karthi வந்துட்டு கி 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 அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு, இந்த மாதிரி எங்கள் அப்பா இளவரசன் இல்லை ராஜாவாக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, அந்த கங்குவாவை கொல்றதான் இப்போ என்னோட மெயின் நோக்கம்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ இங்கே கரண்ட்டில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சயின்டிஸ்ட் வந்து அந்த ஃபுட்டேஜை போடு, நான் யாருன்னு பார்க்கும்போது ஃப்ரான்சிஸ், இவன் பேர் ஃப்ரான்சிஸ்ன்னு சொல்லுவாங்களா, ஃப்ரான்சிஸ் இல்லை Kanguva அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் Karthi ப்ளூ கலரில் இருப்பார். சரிங்களா? இப்போ இவங்க வந்து அடுத்து இந்த பையனை காப்பா இது பண்ணிட்டோம். அந்த பவர் இருக்கும் அந்த பையன் மண்டையில், இந்த லெவனோட பவர் இருக்கும்ல, ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸில் இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குங்க. அந்த பவர் வந்து இவங்களுக்கு எடுக்கணும். அதே சமயம் இங்கே பாஸ்டில் வந்து இவனுக்கு வந்து கங்குவை கொலை பண்ணணும் கார்த்திக்கு. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரான்சிஸும் அந்த பையனும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த காரை தூக்குவான் அவன் பவர் வச்சு. தூக்கிட்டு இருக்கும்போது எவனா இருந்தாலும் பார்த்துக்கலாம் வா அப்படின்னும் போது அப்படியே சூரா சூரா வருகிற தீரா தீரா ஒரு முறை தடையுடை தீரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட் டூ அப்படின்னு போட்டு முடிப்பாங்க. நானும் முடிஞ்சிட்டேன்.
ஓகே.
பார்ட் டூக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க. பார்ட் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு.
அவ்வளவு நம்பிக்கையா இருக்கீங்க கங்கா? ஓகே.
பார்ட் ஒன்னுக்கு தெரியாமல் யாராவது வரல வரக்கூட வாய்ப்பு இருக்கு. பார்ட் டூக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க.
இந்த படத்தை உட்காந்து பார்த்ததே ஒரு பெரிய தப்பு. இப்போ ரோஸ்ட் ரெக்கார்ட் பண்ணது அது முடியும் திருப்பு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். பார்க்கணுன்னா பாருங்கள், ஹெச்டி பிரிண்ட் வந்திருக்கு. தேட்டருக்குள்ள இந்த படம் வந்து இவங்க கொடுத்த பில்டப்புக்கு ஒரு பைசா கூட ஒருத்தர் இல்லை. இன்னும் ஒரு சில பேர் வந்து முட்டு கொடுக்கறதுக்கு வருவாங்க, படம் நல்லா இருக்குது ப்ரோ, படம் நல்லா ரிவ்யூ பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு வருவாங்க. அதெல்லாம் கண்டுக்காமல் உங்களோட கருத்து என்னவோ அதை நீங்கள் ஹானஸ்ட்டாக எடுத்து வைங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க.
Suriya நெருப்பா இருக்குன்னு சொன்னாரு, நாங்க வெறுப்பாகி வெளியே போறோம். படம் எப்பா சாமி.